இதுக்குண்டு ஒரு கண்டிஷனு இன்னும் எனக்கு சொல்ல தெரியல. யூடியூபுக்குண்டு ஒரு பெர்மிஷன் நிறையா விஷயங்கள் இருக்குது. பார்த்து பத்திரமா வீடியோ போடுங்க. சரி, நான் காப்பி சாப்பிட்டு விட்டேன். நான் வரும்போது என்னை வைத்து ஒரு வீடியோ எடுத்து கொள், கவலைப்படாதே, வீவர்ஸ் போகும். ஆமாம் சாமி, இந்த அங்கமே வா சாமி, நம்ம வீடியோ போடுவோம். நம்ம கணக்கம்பட்டிக்கெல்லாம் போவோம். வா, அக்கா கூட வந்தால் என்ன, யாருக்கு என்ன பயம்? அப்படிலாம் கிடையாது. வா, நம்ம போவோம் வீடியோ போட. இது கணக்கம்பட்டிக்கு போவோம். சரியா சாமி? இதுதான்ப்பா என்னுடைய சூழ்நிலை. எனக்கு வருமானம் இல்லாதனால தான் வேலைக்கு எனக்கு வெயிலில் போக முடியலை. அதனால தான் சரி யூடியூப்பில் அப்படி உட்காந்து மேக்கப் போடுவோம். ஒரு கோவை சரளா மாதிரி, ஒரு ஒரு மனோகரமா மாதிரி. ஆனால் நான் ஒரு காமெடியாக பேசுகிறேன்ட்டு இந்த யூடியூப்பில் வந்த பிறகு தான் நான் யதார்த்தமாக பேசுகிறதே ஒரு காமெடின்னு எனக்கு இவ்வளோ வ வயசு ஆன பிறகு தான் தெரிஞ்சிச்சு. அம்மா பேட்டி ஆயா யா யாருப்பா நீ, ஏன் இந்த கோபம்? எங்கே இருக்காங்க அம்மா பேட்டி ஆயா? ஆயா நேரமாச்சு ஆயிடுச்சு என்று நாளை பேசலாம். ஆ சரி சாமி, ஏ போ போதும் லைவ் முடி. ஆ நேரம் ஆயிடுச்சுடி. சரி சாமி, எல்லாரும் பாய் போடுங்க. நிலா தங்கம் இருக்கீங்களா? நந்தினிமா, கீக்கிமா எல்லாரும் இருக்கீங்களா? அஜிதா, சொப்பனா, சோனியா, அம்மா பெட்டி ஆயா, மன்மத மத மதன் மதன்மணி, வாங்க வாங்க எல்லா பேரும். சுரேஷு செல்லப்பிள்ள, ஓகே சுரேஷ், ஆயா மேலூர் பாசித்து. சரி போடுங்க. நான் ஆயா யார் இந்த அம்மா பட்டி ஆயா? ஆ அம்மா பட்டி ஆயாவா? நம்ம சப்ஸ்கிரைபர் தப்பா. நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா பேசுவாங்க, நம்ம மனதுக்கு இதமாக பேசுவாங்க. அவங்க யார் மனதை புண்படுத்த மாட்டாங்க. ஆயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. சரிங்களா? பாசித்து நெதம் வாடா தங்கம் ஆயாவுக்கு. நெதம் ஏன் வரமாட்டுற? அவன் நிம்மதியாக தூங்கு. சரி சாமி, இதான் சாமி என் வாழ்க்கை. வ யூடியூப்புக்குள்ளே வந்தது வேற வந்து தவறானதுக்கோ நம்ம அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்னு வரலப்பா. நான் நாளை தூங்கி நான் நான் நாளை தூங்கி விடுவேன். ஆனால் லைவ் கட் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணு, பணம் போடுகிறேன். சரி சாமி, நீ வந்து பத்திரமா வண்டி ஓட்டுப்பா. இருட்டுலாம் பார்த்துப்போ. ரோட்டில் வந்து ஆள் யாராவது மறைச்சாங்கன்னா நிப்பாட்டாத. சரியா? ரொம்ப பேர் இருக்காங்க, பார்த்து பத்திரமா இரு. ம் முடிச்சுக்கிறவா? பாசித்து கேட்டுட்டியாப்பா? ஆ ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? சரியா? சொப்பனா, அம்மாப்பட்டி ஆயா, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், அதான் வர முடியலை. வேலை தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் சோம்பேறி ஆயிரும். ஏதோ சின்ன வேலை கிடைக்கிற வேலைக்கு மொத போகணும். அந்த வயசு இருக்கும்போதே வேலை பார்த்தாதான் வேலை.
அப்புறம் சோம்பேறி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனையோ பேர் சோம்பேறியா திரியிறாங்க பாருங்களேன். அவங்களாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்கு மனநிலை ஆகிப்போச்சு. அப்படி ஒருத்தன் திரியிறான், இந்தா போகிறேன் வேலைக்கு, இந்தா போகிறேன் வேலைக்குன்னு பத்து நாள் போவான். அந்த பத்து நாள் சம்பளத்தை வாங்கிட்டு அந்த அவன் செலவுக்கு, அவன் ஊர் சுற்றுறதுக்கு, அதுக்கப்புறம் போக மாட்டான். அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த கதை நாளைக்கு சொல்கிறேன். ஆ சரி வளரு போதும். அம்மா பட்டியா சரிப்பா, போயிட்டு வரேன். லைவை முடிச்சிடவா? பாய். இப்போ லை லைவ் கட் பண்ணிட்டு சுரேஷ் கால் பண்ணுங்க. சரி சாமி சப்பனா. எப்பா நாளைக்கு வந்து என் தம்பி லைவ் போவோம்ப்பா, விடமாட்டார். அந்த லைவை வந்து இது பெர்சனல் பிரைவேசியில் போட்டுருவார். எப்பயுமே எப்பயுமே லைவை வெளியே விடுறதில்ல. என்ன போய் நம்ம ஆறுதலாக பேசுவோம் ஒரு சந்தோஷமாக. உங்களுக்கு நான் லிங்க் அனுப்புகிறேன், வாங்க. ஆ சரியா? எத்தனையோ பேர் வந்து மோட்டிவேஷனாக வாழ்கிறாங்க. அவங்கள கெடுக்கணும் இவங்களை கெடுக்கணும்னு. நம்ம வந்து ஏன் என் தம்பிக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அவன் அப்படி கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு சந்தோஷம், எனக்கு இத்தனை பேர் வந்து பேசுனாங்கன்னு சந்தோஷப்படுவான். நிஜமாவே நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். போய் பேசுவோம் சந்தோஷமா. அவனுக்கு சந்தோஷமே இதுதான், நிறையா பேர் வரணும் பேசணும் அப்படின்ட்டு. சரியா சாமி? நாளைக்கு நான் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக. நான் சொல்கிறேன் ஒரு டயத்தில், பிள்ளைங்க வே ரெஸ்ட்டு இருக்கும்போது சொல்கிறேன். அப்போ வாங்க, பேசுவோம்.